எவ்ரிஒன், நம்ம வந்து பண்ணக்குட்டையோட வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு சீரியஸாக பண்ணக்குட்டை எப்படி அமைச்சோம், பண்ணக்குட்டைக்கு தேவை என்ன, மதர் கல்ச்சர் என்ன அப்படின்றத போன வீடியோக்களில் பார்த்தோம். இங்கே அந்த மதர் கல்ச்சர் 200 லிட்டர் பேரல்ல இருந்து 5000 லிட்டரா எப்படி பலுகி பெருக்கணும் அப்படின்றத பார்க்குறீங்க. அந்த 200 லிட்டர்ல இருந்து 6 பண்ணக்குட்டை இருக்கு. இதை வந்து மதர் கல்ச்சர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அங்க மாதிரி இங்க மதர் பாண்ட் அப்படின்றது பேர் வச்சிருக்கிறோம். இதுல OWDC, NWDC, VAM, viride, NPK, eco fungi, அதாவது பெவேரியா பேசியானா அப்படின்றத கொடுத்துருக்கோம். இது எல்லாமே எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ரைசோபியம் நைட்ரஜன் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய நுண்ணுயிர்களை பெருக்கிறோம். அதுக்கடுத்து பாஸ்பரஸை வந்து பெருக்கி கொடுக்கக்கூடிய நுண்ணுயிர்களை பெருக்கிறோம். பொட்டாசியமை வந்து எருவுல இருந்து அல்லது உரத்துல இருந்து எடுத்து செடிக்கு கொடுக்கக்கூடிய நுண்ணுயிர்களை பெருக்கிறோம். பூஞ்சான கொல்லிகளா பூஞ்சானங்களை எடுக்கிறோம். என்னன்னா வேர் பூஞ்சான், ட்ரைக்ளோடர்மா வெரிடி, பெவேரியா பேசியானா, இதெல்லாம் வந்து இங்க பெருக்கி நாம ட்ரிப் வழியா அனுப்புறதுக்குரிய மதர் பாண்ட். மதர் கல்ச்சர்ன்றது 200 கொஞ்சம் கம்மியாக பண்ணோம், மதர் பாண்ட் பண்றோம். இதற்கு அடுத்த வீடியோல இந்த மதர் பாண்டை யூஸ் பண்ணி நாம நுண்ணுயிர்களையும் பெருக்கி உரமும் எப்படி லிக்விட் நேனோ ஃபர்டிலைசர் பண்றோன்றதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸ்டே டியூன்ட். எங்க வீடியோவை, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.